Hello friends, வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோங்க. ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, ஒரு சொட்டு கூட மிஞ்சாதுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதுங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு இருக்கு இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேன். சீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்ததாக நான் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. அடுத்ததாக அஞ்சு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு போல் சேர்த்துக்கங்க, அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும், நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கங்க, அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை நல்லா மிதமான தீயிலேயே வச்சுட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கினதும் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, நாலு ஸ்பூன் அளவு சேர்த்திங்கனாலே போதுங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஒருக்கா அந்த மசாலாவோடையே சேர்த்து இந்த தேங்காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சிங்க. இப்போ வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாதுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போது அடுத்ததாக கத்திரிக்காயை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி சின்ன கத்திரிக்காயில் நீங்கள் வந்து குழம்பு வைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காவை சாப்பிடும்போது சின்ன கத்திரிக்காய் கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது போல் ஒரு கத்தியை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ரொம்ப அடி வரைக்கும் டச் பண்ணுற மாதிரி இல்லாமல் இது போல் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் எல்லா கத்திரிக்காவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து எல்லா கத்திரிக்காவும் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சி தனியாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அந்த மசாலாவை கையில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கத்திரிக்காயை நம்ம வந்து கீழே வந்து அடிப்பக்கத்தில் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இது போல் கொஞ்சம் மசாலா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த கத்திரிக்காவோட வெளிப்பக்கத்துலேயும் நம்ம வந்து மசாலா வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் வந்து எல்லா கத்திரிக்காயிலையும் கொஞ்சமாக மசாலா சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது போல் எல்லா கத்திரிக்காயிலையும் மசாலா போட்டு தேய்ச்சிட்டு தனியாக வச்சுடுங்க. அடுத்ததாக அதே கடாயை நான் வந்து கொஞ்சம் கழுவி எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மசாலாலாம் தடவி எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. அடுப்பை வந்து நல்லா மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி நமக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோல் வந்து நல்லா சுருங்கி நமக்கு வந்து இது கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோல் வந்து நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி லைட்டாக தோல் சுருங்கி வரணும். இது போல் கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாங்க. இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க.
இப்போது அதே கடாயை நான் வந்து தண்ணியில் லைட்டாக கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கங்க, அப்போ தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. அடுத்ததாக ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் ஆறு ஏழு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறமா மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. அந்த மாதிரி சேர்த்தோன்னா குழம்பு தண்ணி ஆயிரும், அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து புளிக்கரைசல் சேர்க்க போகிறோங்க. புளி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து சேர்த்துக்க போகிறேங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம். ஸோ அதோட புளிப்பு சுவையும் இருக்கும். அதனால் புளி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நீங்கள் வந்து ஊற வச்சு சேர்த்திங்கனாலே போதுங்க. இந்த மாதிரி புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு நம்ம வந்து குழம்பு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வேக வச்சிருங்க. ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சோம் அப்படின்னா கத்திரிக்காய் வந்து கொல கொலன்னு ஆயிரும், அப்போ நல்லா இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போதே இது வந்து பாதி அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக கிடச்சிருக்குன்னு. ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது வந்து சூடான வெள்ளை சாதம், அது மட்டும் இல்லாமல் பிரியாணி ரைஸ் கூட சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா திக்காகவும் கிடைக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சொட்டு குழம்பு கூட மிஞ்சாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
இதுக்கு நீங்கள் சூடாக ஆம்லெட் அல்லது அப்பளம் இருக்குது பாருங்கள், அது வந்து பொரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஆம்லேட்டும் அப்பளமும் வச்சுருக்கேங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.